இன்டர்வியூ வந்த உடனே தான் நான் அவங்க கிட்ட கால் பண்ணி நான் தான் பேசினேன்.
அந்த ஃபோன் கால். ஆமா.
அவங்க கான் கால்ல இருந்தாங்க. அப்ப அதுல நிறைய விஷயம் அவங்க சொன்னாங்க.
ஹலோ.
யாருங்க?
நான் ஏஞ்சல் பேசுறேன். இப்பதான் பார்த்தேன். நீங்க அபி கூட ரிலேஷன்ஷிப்ல இருந்தீங்கன்னு ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தீங்க.
ஐயோ, அப்படியெல்லாம் பேசவே இல்லை சிஸ்டர்.
ஓகேங்க.
16 15ல என்கிட்ட பேசினாரு, ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணாரு, பகிர்ந்துக்கிட்டாரு. அவங்க அம்மாவும் பேசியிருந்தாங்க. அதை பத்தி ஜஸ்ட் அதை பத்தி மட்டும் தான் நான் சொல்லியிருப்பேனே தவிர்த்து வேற எதுவும் சொல்லியிருக்க மாட்டேன். 16ல நான் ஒரு வீட்டுல தங்கி இருந்தேன். அந்த வீட்டுக்கு அபி வந்தாரு. ஹவுஸ் ஓனர் அபி வந்து அங்க ஒரு சின்ன ப்ராப்ளம் ஆனால வீட்டே காலி பண்ணாரு தெரியுமா? ரொம்ப இயர்ஸ் முன்னாடி நான் சினிமா வந்து புதுசுல
எவ்வளோ எந்த இயர்ஸ் ஆக்சுவலி? Because நான் தெரிஞ்சுக்க தான் கேட்குறேன். Because எங்களுக்கு அவரை பத்தி எதுவுமே தப்பா போயிடக்கூடாது.
நான் 2016 வந்து இல்ல, இது தப்பா போறதுக்கே இல்லைங்க.
ஓகே.
என்னோட ஒரு எமோஷனை நான் வந்து ஷேர் பண்ணேன். என்னோட சோசியல் மீடியால அதை வேற மாதிரி ஷேர் பண்ணியிருக்காங்க. ஒன்றும் இல்லை, பேசினாங்க, நல்லா பேசினாங்க. என்னோட போல்ட்னஸ் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி அப்ரோச் பண்ணாங்க. அப்ரோச் மீன்ஸ் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு தான் சொன்னாங்க. எனக்கு அவங்களுடைய பாஸ்ட் என்ன ப்ரெசென்ட் என்ன எதுவுமே தெரியாது, சரிங்களா?
ஒரு விஷயம் சொல்றேன், அந்த மனுஷன் இறந்தப்போ உங்களுக்கு வராத அந்த ஒரு ஃபீலிங்ஸ், ஒரு டிஸ்டர்பன்ஸ் அந்த போட்டோ பார்த்தப்போ வந்துருச்சுன்னு சொல்றீங்களா?
ஏன்னா அது கூட அப்ப வந்து இருங்க இருங்க இருங்க. எமோஷன் நீங்க நம்பினா நம்புங்க, எனக்கு அப்படி இறந்தது தெரியாது. என்னோட ஃப்ரெண்டு குக் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு ஹீரோ இறந்துட்டாங்க, பாடி எடுத்து அடக்கம் பண்ண யாரும் இல்லைன்னு சோசியல் மீடியால போட்டிருக்காங்கன்னு சொன்னோன்னே, யாரடி அது போகும் காவியா அப்படின்னு நான் என் ஹஸ்பண்ட் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் கிளம்பும் போது டிவியை போட்டா ஆல்ரெடி அந்த நியூஸ் வந்து ரொம்ப லேட்டு நாங்க பார்த்ததே. அப்பதான் எனக்கு என் ஃப்ரெண்டு சொல்லும் போது தான் எனக்கு ஆக்சுவலா அபினே தெரியும். இன்னொன்னு, அதுல நான் ஒரு இரங்கல் பதிவு கூட போடலை. ஏன்னா அபி சொன்ன ஒரு சில குட் மெமரிஸ் தான் அது.
உருகி உருகி லவ் பண்ணாரு, நான் மேரேஜ் ஆச்சு தெரிஞ்சதுக்கு அப்புறமே நான் மீட் பண்ணணும்னு சொன்னாரு. இதெல்லாம் வந்து நீங்க போடும்போது எனக்கு இது நீங்க சொல்றது உண்மையா கூட இருக்கலாம். ஓகே, உண்மையாவும் இருக்கலாம், எனக்கு தெரியல. அதை வந்து ஒரு பர்சன் இறந்ததுக்கு அப்புறம் இப்படி ஒரு இது தேவையா? சொல்றேன், தப்பா எடுத்துக்காதீங்க ப்ளீஸ்.
அது வந்து
ஆக்சுவலி அவரு டீஃபேம் பண்ணாதீங்க அவர், அவ்வளவுதான்.
சார், அதுதான் நான் சொல்றேன். எனக்கு அபியை பத்தி எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு நான் உங்ககிட்ட சொல்றேன். எனக்கு தெரியாது.
அப்ப அவங்க நிறைய விஷயம் சொன்னது என்ன அப்படின்னா, அவங்க க்ளோஸ், இப்ப அபிநய்க்கும் அவங்களுக்கும் க்ளோஸ் சர்க்கிள் ஒரு ஃப்ரெண்ட் இருந்திருக்காங்க. அவங்களுமே இவங்களை கால் பண்ணி பேசியிருக்காங்க.
அவங்க கிட்ட என்ன சொன்னாங்க?
அவங்க இவங்களை கால் பண்ணி இது பண்ணிட்டு இருக்காங்க. அபி அப்படிப்பட்டவன் கிடையாது, நீ ஏன் இந்த மாதிரி வந்து போஸ்ட் போட்ட அப்படின்னு அவங்க ஃப்ரெண்டு, ஐ மீன் அபிநய்க்கும் இவங்களுக்கும் இருக்க ஒரு காமன் ஃப்ரெண்டு சொன்னதாவே இவங்க சொல்லியிருக்காங்க.
ம்.